வர்மன்கிறது தமிழ் இல்லையே. முருகன் ராசலட்சுமி இந்த இணையரின் அன்பு மகன். அவருக்கு அருண்மொழி சோழன் என்று நம் அருமை பெரும்பாட்டன் பெயரை சூட்டுகிறோம். குத்தி வச்சுக்க.
தண்ணி கொடுக்கணும், இந்திய இறையாண்மையை தேச ஒற்றுமையை நம்ம பேணி காக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது இறையாண்மைக்கு எதிராக வந்துடும், தேச ஒற்றுமைக்கு பாதிப்பு வந்துடும் என்று ஒரு கட்சி பேசி தமிழர்களுக்கு நதிநீரை கொடுக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேசினால் காங்கிரஸ் அங்க தோக்கும். பாரதிய ஜனதா பேசினால் பாரதிய ஜனதா அங்க தோக்கும். இங்க அது கட்சியே இல்லை. இங்க திராவிட பன்னிகளின் மேல கடிச்சுக்கிட்டு இருக்க உண்ணி தான் இது. அது ரெண்டு, இந்த பத்து சீட்டு அஞ்சு சீட்டு. உண்மையிலேயே நாம வந்து உப்பு சோ உப்பு சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றது உண்மையானால், நல்ல மான தமிழச்சி மாரில் பால் குடிச்சு வளர்ந்தது உண்மையானால், இந்த பயல்களை ஒரு சீட்டு கூட வெள்ள விடாம தோக்கடிக்கும். தம்பி அண்ணாமலை அங்க இருக்கும்போது தமிழ்நாடு நோடில்லா, காவிரி இஷ்யூ நோடில்லா, till I till I death, till I proud Kannadiga. அப்ப நான் காவிரி இஷ்யூ நோடில்லா, தமிழ்நாடு நோடில்லா, உனக்கு இங்க ஓடிடலாம் ஓட்டிடலாம். அது மாதிரி தண்ணி தரல, என் வாழ்க்கை பற்றி கவலைப்படாத உனக்கு எதுக்குடா என் வாக்கு? அதை கேட்கணும். வெக்கம் இல்லாம என் வீதியில் வந்து என் வீட்டு வாசல் வந்து எப்படி ஓட்டு கட்டி நிக்கிற நீ? அவன் ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொல்றாருல சிவகுமார் சீதாராமையா. அதே மாதிரி எங்க முதல்வர் எந்திரிச்சு உரிய நதிநீரை பங்கிட்டு தரவில்லை என்றால் பாராளுமன்ற தேர்தலில் உனக்கு கூட்டணியில் உரிய இடம் கிடையாது, உனக்கு சீட்டு கிடையாது, தேர்தலில் போட்டியிட என் கூட கூட்டணி இல்லை, உனக்கு உரிய தொகுதி பங்கீடு இல்லை என்று மறுக்கணும்ல. குறைஞ்சபட்சம் அந்த நெருக்கடியாவது கொடுக்கணும்ல. இப்ப ஏன் அதை பேச மறுக்குது? சீமா வருவான், அவன் பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் வரும், இதையே பேசிட்டுருப்பான். என்ன கேட்குறாங்க, இந்த காவிரி இஷ்யூ இந்த இருபத்தி நாலு தேர்தலில் பாதிக்குமான்னு. பாதிக்குது, பாதிக்கல, நான் பாதிக்க வைப்பேன்.